வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
மறைந்த பத்ம பூஷன் விருது பெற்ற கேப்டன் அவர்கள் அதிரடியான போலீஸ் அதிகாரி கதாபாத்திரத்தில் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற ஒரு திரைப்படம் மாநகர் காவல். இந்த படம் டிஜிட்டல் வெர்ஷன்ல மீண்டும் திரையரங்குகள்ல ரீ ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்திற்கு கேப்டன் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் வரவேற்பு கிடைத்ததா இல்லையா?
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.